ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். நம்மளோட ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் பாபா பின்னாடி ஒரு ஆர்ச் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். பாபா பின்னாடி இப்போ ஆர்ச்சில் ஒரு முகம் ஒன்று தெரியும். அது பாபாவோட முகம் மாதிரியே நமக்கு தெரியுது. நீங்கள் நல்லா பாருங்கள். பாபா தலைக்கு மேலே ஒரு கண், மூக்கு, வாய் எல்லாமே அவ்வளோ அக்யூரேட்டாக தெரியுது. நேற்று லைவில் ஒரு சாய் சகோதரி எனக்கு சொன்னாங்க, அது உத்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நான் வேணால் ரவுண்ட் ரவுண்டு போட்டு காட்டுறேன் பாருங்கள். அந்த இடத்துல உங்கள் கண்களுக்கு பாபாவோட உருவம் தெரிகிறதா என்பதை மட்டும் எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா அது எனக்கு மட்டும்தான் தெரியுதா, இல்லை எல்லாருக்கும் தெரியுதா, இல்லை அந்த சகோதரிக்கு மட்டும் தெரியுதான்னு ஒரு சின்ன சந்தேகம். நீங்கள் அந்த உருவம் தெரியுதா, அந்த ரவுண்டில் தெரியுதா மட்டும் பார்த்து சொல்லுங்கள் சாய்ராம். இப்போ நான் காட்டுற அந்த ரவுண்டு வருது பாருங்கள், அதில் அது பக்கத்தில் அங்கே அதில் தெரியுதா மட்டும் எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா பாபாவோட அந்த ஆர்ச்சில் உருவம் தெளிவாக தெரிகிறது என்று சொன்னாங்க. கண்டிப்பாக என் கண்ணுக்கு தெரியுது, உங்கள் கண்ணுக்கும் தெரிகிறதா என்பதை தெளிவுபடுத்துங்க. ஏன்னா பாபா நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் உயிரோட்டமாக உட்காந்துருக்கிறார். உண்மையிலே உயிரோட்டமாக உட்காந்துருக்கிறார். தான் இருக்கிறத அடிக்கடி வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் gummidipoondi யில் நம்ம ஆலயத்தில் அப்பா பல அற்புதங்களை செஞ்சு பக்தர்களோட பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேறணும்னு சொல்லி நான் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம்.